லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கிறது வந்து புண்ணியம் கெட்டு போச்சு, பாவம், இது அந்த தோஷம் எப்படியாச்சும் இதை தீர்க்கணும்னு சொல்லி அதுக்கான சீனியர் அர்ச்சகர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, பசுவினுடைய கோமியத்தை தெளிச்சு இந்த தீட்டை கழிக்கணும், பாவத்தை போக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மாட்டினுடைய கொழுப்பை கலந்தது தீட்டு, அதே மாட்டினுடைய கோமியத்தை தெளிச்சா அந்த தீட்டு விலகுதுன்னு சொன்னா எந்த விதத்துல சரின்றது தெரியல. தேவஸ்தான போர்டு கிட்ட இருந்து இதை மீட்டெடுத்து தனியா பிரைவேட்டா என்ன பண்ணணும்னா இதை நடத்தணும். லட்டு சாப்பிட்ட அந்த பக்தர்கள்லாம் நிச்சயமா வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருப்பாங்க, என்ன வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த மாதிரி நடந்திருக்குதேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு நீங்க எதெல்லாம் வந்து பயன்படுத்துறீங்க உங்களுடைய ஆயுதமா அப்படின்றத பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் தெரியாமலாம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. puratchipen யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாடு முழுவதும் பரபரப்பாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், திருப்பதி லட்டில் கலந்த ஒரு கலப்படம், விலங்கினுடைய கொழுப்பு, மாட்டினுடைய கொழுப்பு, மீனினுடைய கொழுப்பு அதுல வந்து கலக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு செய்தி கேட்டதும் மிகப்பெரிய அளவுக்கு பக்தர்கள் அதிர்ச்சியில மூழ்கிட்டாங்க. என்ன அப்ப இத்தனை நாள் நம்ம சாப்பிட்ட லட்டெல்லாம் வந்து மாட்டு கொழுப்பு உள்ள லட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பேரதிர்ச்சியை உண்மையிலே எல்லாருக்கும் இருந்திருக்கும். இப்ப இந்த தகவலை சொன்னது ஏதோ ஒரு பெரியாரிஸ்டோ அல்லது கடவுள் மறுப்பாளரோ இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவங்க யாரும் கிடையாது. தீவிர கடவுள் நம்பிக்கையாளரான ஆந்திராவினுடைய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் இந்த செய்தியை சொன்னாங்க. முதல்ல இந்த செய்தி வந்த பொழுது எல்லாருக்குமே வந்து ஒரு இது என்ன உண்மையா இல்லை பொய்யா, இது நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லி ஒரு யோசனையோடு இருந்தாங்க. ஆனால் இது உண்மைதான் என்ற செய்தி ஆய்வுக்கு உட்பட்ட உட்படுத்தப்பட்டு அதன் பிறகு வந்த பிறகு எல்லோருமே வந்து அதிர்ச்சியில மூழ்கி இருப்பாங்க. சரி, இப்ப நமக்கு என்ன ஒரு பெரிய சந்தேகம்னா, இது நடப்பதற்கு எப்படி வாய்ப்பு? ஏன்னா தேவஸ்தான போர்டு தான் இவ்வளோ கண்ணும் கருத்தமா இதை லட்டு தயாரிக்கிறது, எல்லா விதமான பூஜைகள் என்னென்ன செய்யணுன்றதை அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்ப்பனர்கள் ஐயர்கள் தான் அங்க இதை எல்லாமே க கண்காணிப்போட கவனிச்சிட்டு இருக்க சூழல்ல இந்த மாதிரி நடப்பதற்கு என்ன வாய்ப்பு, யார் இதை வந்து செஞ்சிருப்பா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்கு. இப்ப இதை வந்த உடனே ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களே என்ன பண்றாங்க, உடனடியாக எங்களுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை கேள்வி கேட்கிறாரு. இத்தனைக்கும் இன்றைக்கு இந்த ஆட்சி நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் ரொம்ப முக்கியம், கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து இப்ப அறிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து முதலமைச்சர் அதற்கான ஆலோசனை எல்லாம் கொடுத்து உடனடியா இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதற்காக இன்றைக்கு ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, எப்படி இந்த பாவத்தை போக்கணும், அவர்களுடைய வார்த்தை அப்படிதான் சொல்றாங்க. லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்து இருக்கிறது வந்து புண்ணியம் கெட்டு போச்சு, பாவம், இது இந்த தோஷம் எப்படியாச்சும் இதை தீர்க்கணும்னு சொல்லி அதுக்கான சீனியர் அர்ச்சகர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, ஹோமம் நடத்தணும், யாகம் நடத்தணும், சாந்தி ஹோமம் நடத்தி இதை வந்து இந்த பாவத்தை தீட்டை வந்து போக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படி சொல்லி ஏதாவது புதுசா சொல்ல போறாங்கன்னா வழக்கம் போல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பசுவினுடைய கோமியத்தை தெளிச்சு இந்த தீட்டை கழிக்கணும், பாவத்தை போக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத பாருங்க, மூன்று நாட்கள் எல்லோருமே வந்து விளக்கேற்றணும்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதை ஞாபகப்படுத்துதுன்னா, உலகமே கொரோனா வந்து பாதிக்கப்பட்ட சமயத்துல நம்ம இந்திய பிரதமர் வந்து கோ கொரோனா கோ கொரோனான்னு சொல்லி தட்டை எடுத்து தட்ட சொல்லி அதன் பிறகு விளக்கேற்ற சொன்னார் பாருங்க. அதுதான் இப்ப நினைவுக்கு வந்திருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இதை அரசியலா வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு பார்க்கப்படுது, இதை வந்து பரபரப்பா பேசுறாங்கன்றத நம்ம இன்னொரு கண்ணோட்டத்திலையும் பார்க்கணும். ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர் திருவாய் மலர்ந்து மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கிறார். சனாதன தர்மம் மீறப்பட்டு இருக்கிறது, அதனால இனிமேல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, அதற்காக தேவஸ்தான போர்டு கிட்ட இருந்து இதை மீட்டெடுத்து தனியா பிரைவேட்டா என்ன பண்ணணும்னா இதை நடத்தணும், சனாதன தர்மத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், பதினோரு நாட்கள் கடுமையான விரதம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு இன்றைய செய்தித்தாள்கள் நம்ம பார்த்துருப்போம். அவர் வந்து படிக்கட்டுகளை கழுவினார் அப்படின்னு சொல்லி பாவத்தை போக்குறதுக்காக கழுவினாரா. டட்டாயில் ஊற்றி க கழுவுனா தான் சுத்தம் செய்யப்படும். இவர் வந்து படிக்கட்டை கழுவி பாவத்தை தீட்டை போக்க போறேன், புனிதத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாட்டினுடைய கொழுப்பு கலந்து விட்டதால் இது என்ன இருக்குன்னா புனிதம் கெட்டு போயிருக்குதுன்னு சொல்றாரு. இப்ப இந்த இடத்துலதான் நம்ம பார்க்கணும். இது குறிப்பிட்டு ஏன் மாடுன்றத சொல்றாங்க. இந்த நாட்டுல எவ்வளவு உழைக்கக்கூடிய மக்கள் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான செய்திகளை இவர்கள் சொல்லும் பொழுதுதான் இங்க ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதற்காக, இதை வைத்து அரசியல் லாபம் செய்யணுன்றதுக்காக பேசுறாருன்றது புரியுது. இது யாரோ ஒருத்தர் சொன்னா கூட நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இவங்க பாஜக கூட்டணி, பாஜக காரங்க இப்படிதான் பேசுவாங்க, சங்கீத்தனமான மூளை வச்சிருக்கக்கூடியவர்கள் இப்படிதான் பேசுவாங்க, நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இப்படி பேசியிருக்கிறது தான் வந்து பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா இது கண்டனத்துக்குரிய வார்த்தைன்னு கூட சொல்லலாம். இந்திய அரசியல் அமைப்பு படி நம்ம என்ன பண்ணோம், எல்லாருக்குமான பொதுவான ஒரு நபரா நம்ம இருப்போம்னு சொல்லி தான் நீங்க உறுதிமொழி எடுத்திருக்கிறீங்க. மதச்சார்பற்ற தன்மையை காப்பாற்ற வேண்டிய ஒரு முதலமை துணை முதலமைச்சரே இந்த மாதிரி ஒரு மதவெறியை தூண்டக்கூடிய விஷயத்த பேசுறது இது ரொம்ப ரொம்ப கண்டனத்துக்குரியது. எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குது தான். இப்போ யாருமே வந்து லட்டு சாப்பிட்ட அந்த பக்தர்கள்லாம் நிச்சயமா வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருப்பாங்க, என்ன வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த மாதிரி நடந்திருக்குதேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு நீங்க எதெல்லாம் வந்து பயன்படுத்துறீங்க உங்களுடைய ஆயுதமா அப்படின்றத பார்க்க முடியுது. இதற்கு உடனடியாக நம்முடைய பிரகாஷ்ராஜ் நடிகரும் சமூக ஆர்வலருமான ஒரு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இந்த நாடு மத வெறியினால துண்டாக்கப்படணுன்றதுக்காகவும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி உங்க ஆளுங்க வச்சிருக்கிறாங்க. உங்க நண்பர்களுக்கு ஒரு நன்றி, இதுல நீங்க வேற ஏதாச்சும் ஒரு பதட்டத்தை வந்து உருவாக்காதீங்க, அச்சுறுத்தலை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லி உடனடியாக பிரகாஷ்ராஜ் வந்து அதுக்கான பதிலை சொல்லியிருக்கிறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நம்ம தமிழ்நாட்டுல தொடர்ந்து பிரச்சாரங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இவங்க வந்து இந்த தீட்டை கழிக்கிறோம், புனிதத்தை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி கோமியத்தை தெளிக்கிறோம்னு சொல்றாங்களே, காலம் காலமாக நமக்கு பஞ்சகவ்யம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டு தலையில தடவிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிச்சிட்டு நம்ம ஆட்களை என்ன பண்ணுவாங்க, தலையில தடை தடவிப்பாங்க. அந்த பஞ்சகவ்யன்றதுல என்ன இருக்கும் தெரியுங்களா? பால், தயிர், வெண்ணெய், அதே போல பசுவினுடைய அந்த கோமியம், அவங்க சொல்லக்கூடிய மாட்டு சாணம், இது எல்லாத்தையும் கலந்து அடிச்சு தான் பஞ்சகவ்யம்னு கொடுப்பாங்க. அதை நம்ம ஆட்கள் பயபக்தியோட தொட்டு நக்கி தலையில தேய்ச்சிப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமா நீங்க யோசிச்சு பாருங்க. நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான பிற்போக்குத்தன விஷயங்களை நீங்க செய்யறது சரியா அப்படின்றத இந்த காணொலி பார்க்கக்கூடிய நேயர்களுடைய பார்வைக்கே நான் விட்டுடுறேன். இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, தவறு நடக்குதுன்னா அதை திருத்தம் செய்யறதை விட்டுட்டு மீண்டும் என்ன பண்றாங்கன்னா அதே இடத்துல இப்போ மாட்டினுடைய கொழுப்பை கலந்தது தீட்டு, அதே மாட்டினுடைய கோமியத்தை தெளிச்சா அந்த தீட்டு விலகுதுன்னு சொன்னா எந்த விதத்துல சரின்றது தெரியல. ஆனா என்ன வித்தியாசம்னா பசுமாட்டினுடைய கோமியம் அதுதான் நம்ம கவனிக்கணும். இப்ப இதே இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், மகாவிஷ்ணு அப்படின்ற ஒருத்தர் ப பள்ளிக்கூடங்கள்ல போய் மாணவர்கள் மத்தியில மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு பேசுறேன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் அங்க வந்து பிற்போக்குத்தனமான கருத்தை பேசினாருன்னு தெரியும். இதை எதிர்த்து கேள்வி கேட்ட சங்கர் என்கின்ற ஆசிரியரை நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இப்படி பிறந்திருக்கீங்கன்னு ஒரு மாற்றுத்திறனாளியான அவரை கேட்டாருன்னு நமக்கு தெரியும். இதையே இந்த இடத்துல நான் கவனத்தை படுத்துறேன் அப்படின்னா, இப்படி ஒரு பேச்சு வெளியில வந்த உடனே உடனடியாக முதலமைச்சர் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு பகுத்தறிவு வெளிச்சம் தான் மாணவர்களுக்கு தேவை, நாட்டுக்கு தேவைன்றதை சொன்னார். அப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி சொல்றாரு, ஆனா ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் வெளிப்படையாவே த சனாதன தர்மத்தை காப்பாற்றணும் அப்படின்றத பேசுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவர் எவ்வளவு ஒரு பச்சையான ஆர்எஸ்எஸ்காரர் அப்படின்றது புரியுது. இவர்கள் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயாவது ஒரு பாய் மாட்ட மாட்டாரா, எங்கேயாவது ஒரு கிறிஸ்டின் பேர்ல ராபர்ட்டோ இல்ல சைமனோ ஏதோ ஒரு பேரை கொண்டவர் மாட்ட மாட்டாங்களான்ட்டு. ஏன்னு கேளுங்க, அப்படி யாராவது மாட்டி இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, நீ கிறிஸ்டின் நீ முஸ்லீம் அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லி பழிய தூக்கி அவங்க மேல போட்டிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு கெடுவாய்ப்பாக யாரும் கிடைக்கவில்லை. இப்ப நம்ம இதை பற்றி பேசினா அவங்கெல்லாம் உடனே கண்டனம் தெரிவிக்கிறது. நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கோங்க, நம்ம பரிதாபங்கள் கோபி அவங்க நடத்தக்கூடிய அந்த யூடியூப் சேனல்ல ஒரு விளையாட்டுத்தனமா நகைச்சுவையோட இந்த லட்டு விஷயத்தை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. உடனடியா எங்க மனசு புண்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அதை நீக்குங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து அதை நீக்கி இருக்கிறாங்க. இது இந்த ஒரு செய்தி நடந்திருக்குது. இன்னொரு விதத்துல தமிழ்நாட்டுல ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து மோகன்ஜி. அவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என்ன பேசினார்னா, தமிழ்நாட்டிலே இந்த மாதிரிலாம் நடக்குது, பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அவதூறு பிரச்சாரத்தை பேசியிருக்கிறார். கருத்தடை மாத்திரை கிடைக்காம நான் பல பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா இவர் போற போக்குல என்ன பண்ணிட்டார், பஞ்சாமிர்தத்துல கலந்துருக்குதுன்னு சொல்லி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்காகவே அவதூற பரப்புறதுக்காகவே இப்படி பேசியிருக்கிறாரு. உடனடியா என்ன பண்ணிட்டாரு, நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் காவல்துறை அவர் மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்குது. ஓ இவர்களோட ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இதை வச்சு இவர்கள் மீது ஏதாவது நம்ம அவதூறு பிரச்சாரம் பண்ணலாமா, மத வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலாமா அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாத அளவுக்கு இங்கே நடந்துட்டு இருக்குது. எது எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி தவறு செய்தவர்கள் யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படணும். ஏன்னா பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வுகள் கலந்த ஒரு விஷயம், அதுல வந்து இப்படி விளையாடி இருக்கக்கூடாது.
ஆனால் இது அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கோ அர்ச்சகர்களுக்கோ தெரியாமலாம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். நீங்கள் சமீபத்தில் ஒரு காணொளி கூட பார்த்துருக்கலாம். நம்ம மாமிங்கெல்லாம் என்ன பேசுனாங்கன்னா, ஐயோ நாங்கெல்லாம் வந்து Tirupati Laddu சாப்பிட்றதே விட்டுட்டோம், ஏன்னா எல்லாரும் அதை செய்கிறா அப்படின்ட்டுலாம் பேசுனாங்க.
எவ்வளோ ஒரு ஆதிக்கத்தோட பேசியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ Tirupati Laddu செய்கிறதே வந்து தேவஸ்தானம் போர்டு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். நிச்சயமா ஒரு குழு போட்டு யார் இந்த மாதிரியான தவறு செஞ்சிருக்காங்க, இதை இன்னும் சொல்ல போனா இது பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே வெளிப்படையா தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து உண்மையிலே ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு யார் காரணமா இருந்திருக்கிறாங்க, இப்போ எப்படி இது வந்து வெளியில வெளிப்படையா வந்திருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆஹ் அது அதை அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம கவனிக்க வேணும். ஆனால் இதை வச்சு ஒரு பெரிய அரசியல் செஞ்சு கலவரம் பண்ணணும் அப்படின்ற நோக்கம் வந்து நிச்சயமா ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க பாருங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஏஆர் டைரி அப்படின்ற அந்த நிறுவனத்துக்கிடம் இருந்து தான் அறிக்கை கேட்கறது, விசாரணை பண்றது, அவங்களுடைய பேட்டிகள்லாம் நம்ம பார்த்தோம். மற்ற இடங்கள்ல எங்கேயுமே அவங்க விசாரிச்சதற்கான செய்திகள் நமக்கு கிடைக்கவே இல்லை. இன்னும் உங்களுக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு பொறி தட்டாதா இதை வச்சு மதவாத அரசியல் செய்யலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இங்க கிடையாது. என்னதான் பவன் கல்யாண் அவர்கள் இதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு ஏங்கி ஏங்கி பார்த்தாலும் தவறு செய்தவர்கள் யாரா இருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இதை வச்சு ம மத அரசியல் செய்வதற்கு இங்க வாய்ப்பு இல்லை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையா இருந்து கவனிப்போம். இதன் பிறகு என்ன செய்ய போறாங்க அப்படின்றத தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.